ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி வீரர்கள் பார்த்தீங்கன்னா சூப்பராக வேர்ல்டு கப் வின் பண்ணிவிட்டு இந்தியாவுக்கு வந்து இந்தியாவிலும் செம செலிப்ரேஷன் பண்ணிவிட்டு இப்போ தான் அவங்கவுங்க அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க இதுக்கு மேலே ஒரு ரெண்டு மாதம் ரெஸ்ட் எடுத்துட்டு தான் அடுத்தது ஸ்ரீலங்கா சீரீஸும் பங்களாதேஷ் சீரீஸும் வருது. அப்போ தான் விராட் கோலி சீனியர் பிளேயர்லாம் வந்து விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டு பிசிசிஐ தெரிவிச்சிட்டாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கேப்டன் மிச்சில் மார்ஷ் பார்த்தீங்கன்னா இந்திய அணி குறித்தும் ரசிகர்கள் குறித்தும் சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மிச்சில் மார்ஷ் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு வெற்றி கொண்டாட்டத்தை நான் பார்த்ததே இல்லை. இந்திய அணி உண்மையாக லக்கி தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா வேர்ல்டு கப் அடிச்சுட்டு வந்த அணி இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் பண்ணுறாங்க, ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த அளவுக்கு ரசிகர்கள் இருக்கிறனால தான் இந்தியாவில் கிரிக்கெட் இவ்வளோ முக்கியத்துவமாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி உலகக்கோப்பை வெல்றதுக்கான தகுதியான அணி தான். எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் ஒத்துக்கிறேன். கண்டிப்பாக அதில் பெரிய பெரிய பிளேயர் ரோஹித், விராட், ஜஸ்பிரித் பும்ரா, ஹர்திக் பாண்டியா சொல்லிட்டு பெரிய வீரர்கள் இருக்கிறதுனால தான் அந்த அணி ரொம்ப வலுவாக இருக்குது. இதுக்கு மேலே விராட் கோலி, ரோஹித் சர்மா ஓய்வு பெற்றாங்க. இதுக்கு மேலே இந்திய அணி எந்த மாதிரி ஒரு டீம் செட் பண்ணுறது தான் பார்க்கணும். ஆனால் நல்ல உண்மையாக நல்ல அணி தான் இந்திய அணி. உலகக்கோப்பை வென்றதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்திய அணி லெஜெண்டுன்னு விராட் கோலி, ரோஹித் சர்மா சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை முடிச்சிருக்காரு நம்ம மிச்சில் மார்ஷ். ஆமாங்க, என்னதான் ஒரு ஆஸ்திரேலியா கேப்டனாக இருந்தாலும் நம்மளுக்கு கொஞ்சம் எதிரியாக இருந்தாலும் இந்த மாதிரி பேசியிருக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அளிக்குதுங்க. ஏன்னா மிச்சில் மார்ஷ் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி ஐபிஎல்லையோ சாரி அந்தளவுக்கு சரியாக ஆடல. லாஸ்ட் சீசன் வேர்ல்டு கப்லேயும் அவர் அந்தளவுக்கு சொ சொல்கிற அளவுக்கு ஆடல, ஃபார்ம் அவுட்டில் தான் இருந்தார். கண்டிப்பாக கேப்டன்ஷிப் நல்லா பண்ணார். பட் இருந்தாலும் அவங்களால ஜெயிக்க முடியல. அதுவும் இந்த டிராவிஸ் ஹெட்டெல்லாம் ஐபிஎல் அடித்த மாதிரி வேர்ல்டு கப்பில் அடிக்கலைங்க. ஏன்னா ஐபிஎல்லில் வந்து பேயாட்டம் ஆடினார், வேர்ல்டு கப்பில் ஏதோ ஒரு ரெண்டு மூணு மேட்ச் தான் ஆடினார். இந்தியா கிட்ட பயங்கரமாக ஆட்டார். கண்டிப்பாக நம்ம காலி பொழுதுறான்னு நினச்சோம் அந்த மேட்ச்சு. நம்ம சூப்பராக மேட்ச்சுக்கு எடுத்துன்னு வந்தது நம்ம அணியின் பந்து வீச்சாளர் தான் சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக போட்டாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி உலகக்கோப்பை வென்றுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் ஜிம்பாப்வே மேட்ச் அஞ்சு டி டுவெண்ட்டி சீரீஸில் முதல் டி டுவெண்ட்டி சீரீஸ் இன்றைக்கி இந்தியா நேரப்படி பார்த்தீங்கன்னா நாலரை மணிக்கு தொடங்குது. அதில் பார்த்தீங்கன்னா சுஷ்மன் கில்லு தான் கேப்டன் சொல்லிட்டு தகவல் வந்துச்சு. ஓப்பனர் யாருன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக விட்டுருக்காங்க. சுஷ்மன் கில்லும் அபிஷேக் சர்மா தான் இந்திய அணி ஓப்பனிங் ஆட போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடிவாயிடுச்சு. ஃப்யூச்சர் இதுதாங்க, ஃப்யூச்சர் நோக்கி போயிடுச்சு நம்ம இந்தியா. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வேர்ல்டு கப்பில் கோலியும் ரோஹித் சர்மா தான் ஓப்பனிங் ஆனாங்க. இப்போ ரெண்டு பேரும் ரிட்டையர் ஆகிட்டாங்க. அடுத்து ஓப்பனிங் யார் யாருன்னு சொல்லிட்டு ரொம்பவே கேள்விக்குறிக்கு. இப்போ வந்து வேர்ல்டு கப் முடிஞ்சு சீனியர் பிளேயரில் ரெஸ்ட்டில் இருக்கும்போது இவங்க சின்ன யங்ஸ்டார் வந்து கொஞ்சம் ப நல்லா யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அடுத்த ஃப்யூச்சர் யாருன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த அஞ்சு டி டுவெண்ட்டி சீரீஸில் எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் அபிஷேக் சர்மா பயங்கர ஃபார்மில் இருந்தாங்க ஐபிஎல்ல. அந்த ஃபார்ம் இப்போ கண்டினியூ பண்ணுறாரு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். இது அது இல்லாமல் கோச் வேறு யாருன்னு தெரியல. இந்திய அணிக்கு ராகுல் டிராவிட் வேறு ரிட்டையர் இதான் இதோட ஃபேவரல் முடிஞ்சிச்சு. அடுத்து யார் கோச்சுன்னு சொல்லிட்டு அதுவும் ரொம்பவே கொஷின் மார்க்காக இருக்குது. கம்பீர்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு.
மிச்சல் மார்ஷ் இந்த மாதிரி பேசியிருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி அடுத்து சாம்பியன் ட்ராஃபி, டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வருது. அதில் கோப்பை வெல்லுமா வெல்லாதா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.